இன்றைக்கி நான் பேச போகிற டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். நம்மளோட உடம்புல நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரண சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ரொம்பவே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிறோம், எல்லாட்டையும் சிகிச்சையெல்லாம் பண்ணுறோம், நிறையா சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனாக்களும் சரியாக மாட்டேங்கிறது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. கேஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வயத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பண்ணிகிட்டே இருக்கும், சும்மா சங்கடம் பண்ணிகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு அறிகுறி காமிக்கும். அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் என்னன்னாக்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹோட்டலில் இல்லை கல்யாணங்கள்லாம் ஒரு பவுலில் வந்து கருஞ்சீரகம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கல்யாணங்களுக்கெல்லாம் போனாக்க கூட எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் நமக்கு பெருஞ்சீரகம் வச்சு நமக்கு சொ கொடுப்பாங்க, இந்தாங்க இது நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா பேர் அதை சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால என்ன நமக்கு பலன் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்மளோட வயிற்றில் இருக்கிற ஜீரணம் நல்லாகும், கேஸ் ப்ராப்ளம் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அதை டெய்லி கொஞ்சம் வெந்நீரில் போட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பாடியில் இருக்கிற பிளட்டு ரத்த ஓட்டம் நல்லா சீராக போகும். அதுக்கப்புறம் ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட அவங்க இந்த தண்ணியை குடித்தாங்கன்னா சளியெல்லாம் இருக்கும்ல மாரில், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். அதுக்கடுத்தது நீங்கள் இதனால் வந்து நம்மளோட வயறு ஜாஸ்தி பிரச்சனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்மளோட தொப்பை குறையும். வயத்தில் இருக்கிற தொப்பை நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் டயபெட்டிக்காராளுக்கு நீங்கள் பாருங்கள், இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துனீங்கனாக்கா உங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கிற அந்த வயிறு டைஜஷன் நல்லா ஆகி அந்த பேங்க்ரியாஸ் வேலை பண்ணுறதுக்கு வழிவகுக்கும். பேங்க்ரியாஸ்னால் தான் டயபெட்டிக் வருது. ஸோ அது வந்து வழிவகுக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் மலட்டுத்தன்மை, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறையா பேருக்கு மலட்டுத்தன்மை இருக்குது. ஸோ அந்த மலட்டுத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் போகிறதுன்னு இந்த சோம்புனால் நமக்கு யாருக்கெல்லாம் தூக்கம்லாம் வரலையோ அவங்கெல்லாம் வந்து இந்த சோம்பு தண்ணியை குடித்தாங்க ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடின்னா தூக்கம் வருது. வயசானவங்கெல்லாம் நிறையா பேர் தூக்கம் இல்லாத திண்டாடுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அரை டம்ளர் டெய்லி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தூக்கம் வரும். தூக்கம்தான் மெயின் நமக்கு. இல்லைனாலே நம்மளோட பாடி கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும், அப்படி இப்படி தான் இருக்கும். கார்த்தால ஏந்துருந்தா நமக்கு ஒரு மாதிரியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த தூக்கத்தினால தான் அந்த பிரச்சனை வருது. ஸோ அதுக்கு வந்து நாம் இந்த சோம்பு தண்ணியை குடிக்கலாம். அடுத்தது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர், நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர் ரொம்ப இருக்கும் உடம்புல. அதனால அவங்களுக்கு கால் வீக்கம், உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்கிறது, ப்ளோட்டிங் அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சோம்பு தண்ணியை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கிற கெட்ட நீர் எல்லாமே வெளியில் போயிடும். அந்த வெளியில் போனதுக்கப்புறம் நம்மளோட பாடியே கொஞ்சம் லைட்டாகிடும். ரொம்ப வெயிட்டாக இருந்த பாடி கொஞ்சம் லைட் ஆகும். அதுவே நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நம்மளோட ரத்த ஓட்டம் நல்லா போக ஆரம்பிச்சிரும். அப்போது எந்த விதத்துலேயும் ஒரு அடைப்பு இல்லாத அது மட்டும் ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ அந்த ரத்த ஓட்டம் போகிறதுக்கே நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அதனால தான் எல்லா ஹோட்டல் கல்யாணங்கள்லாம் சாப்பிட்டுட்டு வந்த உடனே எல்லாருக்கும் அது வச்சுருக்காங்க. அதை சாப்பிட்டோன்னாலேயே நம்மளோட உடம்பு நல்லா ஆகிடும், நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், புத்துணர்ச்சி வரும் நல்லா. இந்த புத்துணர்ச்சி வந்ததுக்கப்புறமா என்ன ஆகும்னாக்கா நம்மளோட உடம்பு தானே கூலாயிடும். இது சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கிற ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதெல்லாம் கூலாயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அவ்வளோ பலன்கள் இருக்கிறதுல நாம் டெய்லி அதை எடுத்து சாப்பிட்டோன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையா பேர் பிரியாணி அப்புறம் வேறு மாதிரி இதிலெல்லாம் சாப்பாட்டு இதிலெல்லாம் நல்லா பண்ணுறாங்க கலந்து, அதுவே அவங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும்.